இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை ஆறு ஏப்ரல் சனிக்கிழமை. இன்று சஷ்டி, மூல நட்சத்திரம். இன்று சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆதாயம், ரிஷபம் சந்தேகம், மிதுனம் வரவு, கடகம் வெற்றி, சிம்மம் சுபம், கன்னி லாபம், துலாம் நலம், விருச்சிகம் இரக்கம், தனுசு சுபம், மகரம் அமைதி, கும்பம் உதவி, மீனம் பயணம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.